குரு உங்களுக்கு பதினோராம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. அது ஒரு லாபஸ்தானத்துல இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. அதாவது குரு உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டே கூட உங்களுக்கு மென்டரா இருந்திருக்கலாம். ஆஹ் அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது கேட்டுக்கிறது நல்லது. நம்ம கூட இருக்கிறவங்க ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவா இருக்கும். ஃபேமிலிலையும் வந்து ரொம்ப குதூகலமா தான் இருக்கும். ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய சூழ்நிலையா தான் இருக்கும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னும் போது அந்த இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அதாவது பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கும் ராகு வந்து உங்களுக்கு ஒரு ம மறைமுக தொல்லைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், மறைமுக எதிரிகளை உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல் வயிறு பிரச்சனைகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். கன்னி ராசினருக்கு இந்த நவம்பர் மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எல்லா பிளானட்ரியும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கு. குரு உங்களுக்கு பதினோராம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. அது ஒரு லாபஸ்தானத்துல இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. அதாவது குரு உங்களுக்கு நான்கு மற்றும் ஏழுக்கு அதிபதியான குரு பதினோராம் இடத்துல வந்திருக்கிறது கண்டிப்பா ஃபேமிலியில ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்துல கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ரொம்ப குடும்பம் குதூகலமா சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் உங்க ராசி அதிபதி புதன் முதல்ல இந்த மாத தொடக்கத்துல மூன்றாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று அதோடு இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதர சகோதரி கேட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் இதுவாக தான் இருக்கும். அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தினர் உதவிகளும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அவங்க கூட ஒரு நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் வந்து பத்தாம் தேதிக்கு மேல வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அவர் வந்து திரும்பவும் நுழையிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட பணம் எதுவாக இருந்தாலும் வந்து சேருங்க. உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய பாக்கி ஏதாவது வராம இருக்குன்னா அது வந்து சேரும். ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி இத்தனை நாள் வக்ர காலத்துல இருந்தாருன்னும் போது பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு தொந்தரவு இருந்திருக்கும் உங்களுக்கு. வேலையில இதனால நிறைய பேர் வேலையில மாத்தின்னு போயிருப்பீங்க. ஆஹ் வேலை எதுவும் செட் ஆகலை, வேலையில மாற்றம் ஏற்படணும்னு காத்திருந்திருப்பீங்க. நிறைய பேர் வேலையில மாறி இருப்பீங்க. இப்பவும் வேலையில மாற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்பாக தான் இருக்குது. கண்டிப்பா யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, சேஞ்சஸ் வரணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ கூட நீங்க வந்து ட்ரை பண்ணலாம், கண்டிப்பா அமைஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கும் சனிக்கு வந்து குரு பார்வை விழுதுன்னும் போது உங்களுக்கு வேலையில அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கும். அதாவது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்துருப்பாங்க, யாராவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துருப்பாங்க, யாராவது ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டு உங்களை வேலை செய்ய விடாமல் இடைஞ்சல் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டுக்கிறதுன்னு அப்படின்னு தான் உங்களுக்கு வேலை அமைப்பில் இருந்திருக்கும். கடந்த நான்கு மாதம், அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இதெல்லாம் இப்படி இருந்திருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ, யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே பிரச்சனைன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கன்னி ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குங்க. அதுவும் இந்த பர்டிகுலர் ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதை விட என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? கைட்லைன்ஸ் எப்படி கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து எதெல்லாம் நல்லதோ, எப்படிலாம் செஞ்சால் நல்ல விஷயங்கள் நடைபெறுமோ உங்கள் வாழ்க்கையில் அது எல்லாமே வந்து அழகாக ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து சொல்லி கொடுத்து அதை வந்து உங்களை வழி நடத்துகிற மாதிரியான கைட்லைன்ஸாக தான் இருக்கும். ஸோ யாருன்னா ஏதாவது கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க, யாராவது ஏதாவது மென்டர் ஏதாவது பேசுகிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்கள் ஃப்ரெண்டே கூட உங்களுக்கு மென்டராக இருந்திருக்கலாம். அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது கேட்டுக்கிறது நல்லது. நம்ம கூட இருக்கிறவங்க யாராவது ஏதாவது நல்ல விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஸோ ஃபேமிலி வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குதுன்னா, கடந்த நான்கு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்னி ராசினர், கன்னி லக்னத்தில் இருந்தவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதத்தில், செப்டம்பர் மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாக ஓடி இருக்கும். எப்போ இது செய்ய, எப்போ இது சரி பண்ணுறது, எப்போ இதெல்லாம் சரியாகும், ஏன் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை வருது, ஏன் என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு போயிருக்கும். பட் இப்போ அது சரி க பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இந்த ஒரு மாசத்துல உங்களுக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா இந்த ஒரு மாசத்துல நீங்கள் போய் பேசி பாருங்க, கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னும் போது கண்டிப்பாக அவங்களே புரிஞ்சு உங்கள் கூட வந்து சேருவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாரு, அங்கு குரு பார்வை விழுதுன்னும் போது அப்போ இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, உங்களுக்கு பெருசாக இப்போ பிரச்சனைகள் தொந்தரவுகள்னு இல்லை. பட்டு நைட் டைமில் கொஞ்சம் ஸ்லீப் மட்டும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நைட் டைம் ஸ்லீப்பு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பயத்தை மட்டும், ஹெல்த் எப்படி இருக்கும் என்னமோ தெரியலையே அப்படின்றது ஒரு தேவையில்லாத பயத்தை மட்டும் உண்டு பண்ணும். கன்னி ராசினருக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பண வரவு எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் ஏதாவது எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, பிஎஃப் அமௌண்ட்டு நான் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்ளை பண்ணது இன்னும் வரல அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட் கிடைச்சிரும். இல்லை நிறைய பேருக்கு சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கான காலகட்டமாக கூட இந்த மாதம் இருக்கும். அதாவது என்னென்னா நீங்கள் எதிர்பார்க்காத பண வரவு நல்லாவே இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களோட கடனை அடைக்கிறதுக்கு இந்த மாதத்துல பர்டிகுலராக நீங்கள் வந்து உங்கள் கடனை அடைச்சிருவீங்க. இந்த மாதம் அதற்கான மாதமாக தான் இருக்கும். ஸோ பண வரவு ரொம்ப நல்லா இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு நல்ல நாலேஜும் இருக்கும். அதாவது என்னென்னா, புதன் வக்ரம் அடைகிறாரு. புதன் வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து நுழையிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அங்கே இருக்கிறாருன்னும் போது சுக்கிரன் அந்த இடத்துல மூலத்திரிகோண ஆட்சி பெற்று இருக்கிறாரு. புதன் அந்த இடத்துல வக்ரம் அடைஞ்சு உங்க ராசி அதிபதி நுழைஞ்சிருக்கிறாருன்னும் போது உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். ஃபேமிலிலையும் வந்து ரொம்ப குதூகலமாக தான் இருக்கும். ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னும் போது அந்த இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அதாவது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தினரோட உதவிகள் அதிகமாக இருக்கும். அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பாக கூட இருக்குது. ஸோ உங்களோட யங்கர்ஸ் கூடவோ இல்லை உங்களோட நெய்பர்ஸ் கூடவோ ட்ராவல் பண்ணுறதோ இல்லை அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ அவங்க கூட ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறதுன்றது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ராகு கேது அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, அதாவது கேது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கணும் போது சின்ன சின்ன செலவுகள்ன்றது உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன செலவுகளை எப்படியெல்லாம் குறைச்சிக்கலான்றது பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கும் ராகு வந்து உங்களுக்கு ஒரு ம மறைமுக தொல்லைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், மறைமுக எதிரிகளை உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் வயிறு பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஹெல்த்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேல் வயிறு பிரச்சனை இருக்குன்னும் போது மோஸ்ட்லி நைட் டைமில் அவுட் சைட் ஃபுட்டு தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கேது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. எங்கேயோ ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறீங்க, அது நைட் டைமாக இருக்குது, அங்கே கிடைச்ச உணவை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு வயிறு ட்ரபிள் பண்ணும். ஸோ கன்னி ராசியினர், கன்னி லக்னத்தினர் சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஃபுட்டில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணுற இடத்துல இந்த ஃபுட்டு எடுத்துக்கலாமா வேணாமான்றதை கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் டிசைட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஹெல்த்தில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்துல இருக்கும் ராகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளும், அதாவது மறைமுக எதிரிகளை உண்டு பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதெல்லாம் ஈஸியாக டீல் பண்ணிப்பீங்க, இப்போ பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மறைமுக எதிரிகளும் உங்களுக்கு கூட இருக்கவங்களே உங்ககிட்ட பொறாமப்படுற அளவுக்கு உங்களுடைய உயர்வுகளும் அதிகமாக இருக்குது. ராசினருக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொன்னால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். பெரிய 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 பொசிஷன்ல இருக்கவங்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப நல்ல அமைப்புல இருக்கவங்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அவங்களோட அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க கூட இருக்கவங்க கூட உங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட கருத்துக்கெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதிரியான அட்வைஸ் கிடைக்குது, கான்டாக்ட்ஸ் கிடைக்குதுன்னா அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலான்றதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் சக்ஸஸ் ஆகும்.